சவ் சவ் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஆனந்தி வந்து அன்புக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அன்பும் எப்படியாச்சும் ஆனந்தி வந்து நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஆனந்தியை ஃபோன் பண்ணவும் உடனடியாக எடுத்தோம், சொல்லு ஆனந்தி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. நீங்கள் எங்கே போனீங்க, எதுக்காக இப்போ உங்கள் அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிருக்கீங்க, முதல்ல வீட்டுக்கு போங்க, அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னால் வீட்டுக்கும் போக முடியாது, நீ இல்லாமல் என்னால் அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்க முடியாது, நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி எங்கே இருக்கிறீங்க, அட்லீஸ்ட் இங்கேயாச்சும் வாங்க அப்படின்னாலையும் முடியாது ஆனந்தி, நீயும் என்னை பார்க்க மாட்டேன்ற, பேச மாட்டேன்ற, எங்கள் வீட்லேயும் நான் வந்து என்னால் போக முடியாது, எனக்கு வந்து போகணுன்ற எண்ணமும் கிடையாது, நீ இல்லாத. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நான் எதுக்காக இருக்கணும், யாருக்குமே நான் தேவையில்லைன்றப்ப நான் எதுக்காக அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு வந்து பேசிடுறாரு. இதனால் நம்ம ஆனந்தி வந்து என்ன சொன்னாலையும் வந்து அன்பு கேட்கவே இல்லை. ஃபோனை ஒரு கட்டத்தில் ஃபோனை வந்து வச்சிடுறாரு, நீ சொல்கிற எதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆனந்தி அத்தோட இந்த விஷயத்தை விடலை. உடனடியாக மகேஷ் கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள், நீங்கள் வந்து பேசுங்க, கண்டிப்பாக வந்து அவர் நீங்கள் பேசுனீங்கன்னா சமாதானம் ஆயிடுவார், திரும்ப வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட போயிட்டு ஆனந்தி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு மகேஷோடைய பதில் என்னவா இருக்கும்னு எது நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகேஷ் இருந்துக்கிட்டு இல்லை நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன், அவன் வந்து நீ வந்து பேச மாட்டேன்ற, அவங்க வீட்லேயும் அவங்கள ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, நீ பேசுனா அவன் கண்டிப்பாக வருவான், உன்னால தான் வந்து அவன் வந்து இப்போ வந்து இங்கேருந்து போயிருக்கான், கண்டிப்பாக நீ பேசுனேன்னா கண்டிப்பாக அவன் வருவான், நீ பேசி அவனை நீ சமாதானப்படுத்து, நான் இதில் இன்வால்வ் ஆக விரும்பலை, இது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக நம்ம மகேஷ் வந்து ஒதுங்கிடுறாரு. இப்போ நம்ம மித்ராவுக்கும் மித்ராவுடைய அம்மா, மகேஷுடைய அம்மா அப்பா இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மகேஷ் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான், இதுக்கு வந்து ஆனந்தி தான் பிரச்சனையாக இருப்பான்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ மகேஷ் தான் இந்த கல்யாணத்துக்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பான் அப்படின்னு.